இருக்குதுமா. வாழ்த்துக்கள்மா, நல்ல ஜாதகம்மா.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கங்க.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறீங்களா? யாருக்கு ஜாதகம் பார்க்க போறீங்க சார்?
பொண்ணுக்குங்க.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
2/2/2001ங்க.
2/2/2001
5:50ங்க.
5:50 ஏஎம்மா பிஎம்மா சார்?
பிஎம்ங்க.
பிஎம். பிறந்த இடம்?
ஆ, பிறந்த இடம் கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ஆ, ராசி வந்து ரிஷப ராசி, கடக லக்னங்க.
கடக லக்னம், ரிஷப ராசி, கார்த்திகை நட்சத்திரமா சார்?
கார்த்திகை நட்சத்திரங்க. ஆமாங்க ஆமாங்க.
என்ன கேள்வி கேட்கணும் சார்?
ஐயா நல்ல அருமையான யோக ஜாதகம்மா, அருமையான யோக ஜாதகம்.
பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் ஆகுங்கிறது கேட்குறேங்க.
வளர்பிறை சந்திரனாகி உச்சனாகி லக்னாதிபதி வலுவாகி உச்சனுடைய வீட்டில் வந்து உச்சனே பரிவர்த்தனையான சூப்பரான ஜாதகம்.
சரிங்க ஐயா.
இந்த அமைப்பில் சூரியனும் வலுவாக தான் இருக்குது.
வணக்கங்க ஐயா.
நீங்களே கொஞ்சம் சவுண்டான ஆளுங்க, நல்லா குழந்தைய நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து நீங்கள் நல்லா இருக்கிறீங்க.
சரி. ஆமாங்க ஆமாங்க
இந்த குழந்தைக்கு இப்போ 23 வயசாகுது.
ஆமாங்க
23 வருஷமாக தான் உங்களுக்கு வளர்ச்சி.
ஆமாங்க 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 ஐயா.
ஏன்னா சூரியனை குரு பார்க்குறாரா, 9ஆம் இடத்துல உச்சனாகி 9ஆம் இடம் வந்து சுபத்துவமாக இருக்குதா?
ஆமாங்க.
சூரியன் வலுத்து குழந்தைகள் பிறந்தா இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து தகப்பனுக்கு டக்குன்னு தொழில்களெல்லாம் செட் ஆகிருக்கும்.
எல்லாம் நல்லா இருக்குதுங்க ஐயா.
இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து வசதியாக சொகுசாக நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறேங்க, நல்லா இருக்கு.
ஏன்னு சொன்னால் லக்னாதிபதி உச்சமாகி உச்சனுடைய வீட்லேயும் உட்காந்துருக்கிறார்.
சரி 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 சரி.
சரிங்களா? 10ஆம் அதிபதி வலுத்திருக்கிறாரு, 9ஆம் இடமும் வலுத்திருக்குது. சரி, இப்போ என்ன ராகு தசை நடக்குது.
ஆமாங்க.
ராகு தசையில் குரு புக்தி முடிஞ்சு சனி புக்தி கல்யாணம் நடக்கும் 2027.
ஆமாம்.
ராகு தசையில் குரு புக்தி சுக்கிரனுடைய வீட்டில் இருக்குது. குரு புக்தி 6ஆம் அதிபதி 6ஆம் வீட்டுக்கு 11ஆம் இடத்துல குரு புக்தியிலே கல்யாணம் நடக்குங்க.
சரி.
என்ன கேட்கணும்?
ஆ, ஒரு கல்யாணம் எப்போ என்ன வரன்னு பார்த்துட்டே இருக்கிறேங்க.
குரு புக்தியில் கல்யாணம் நடக்கும். அதாவது குரு வந்து 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டா தான் கல்யாணம் நடக்காது.
சரிங்க. ஆ
6க்கு 6ல் மறைஞ்சு 11ல் தான் உட்காந்துருக்கிறாரு. 6ஆம் இதே வந்து மேஷத்தில் இருந்தாருன்னா கல்யாணம் நடக்காது.
சரி.
கல்யாணம் நடந்தால் பிரச்சனை வரும். இந்த பாப்பாவுக்கு 11ஆம் இடமாகிய சுக்கிரனுடைய வீட்டில் உச்சனுடைய வீட்டில் குரு பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாரு.
ஆமாங்க ஆமாங்க
11ஆம் இடத்தில் அமர்ந்த கிரகங்கள் திருமணத்தை கொடுக்கும்.
ஆமாங்க ஆமாங்க. சரிங்க சரிங்க.
அப்போ பாப்பாவுக்கு வர்ற இப்போ எப்போ நடக்கும்னா அடுத்த வருஷம் கடைசி ஆகிடும். இருங்க, இப்போ வந்து ராகு தசையில் குரு புக்தி, இப்போ வந்து சனி புக்தி 2027.
சரி சரி.
சனி புக்தி 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால சனி புக்தியில் தாயாகணும்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, சனி புக்தியில் தாயாகணும்.
சரிங்க சரிங்க சரி சரி.
எந்த அந்தரம்
சாமி வெளிநாடு இங்கேயே இருப்பாங்களாங்க?
8 12 சுபத்துவம், 12 சுபத்துவமாக இருந்தால் தான் வெளிநாடு.
சாமி வெளிநாடு கிடைக்குமா இங்கேயும்?
இன்னொன்று தாய் தகப்பன் மேலே ரொம்ப பாசக்கார பொண்ணுங்க, அது வெளிநாட்டுக்கெலாம் போகாதுங்க.
சரி சரிங்க சரிங்க.
இதெல்லாம் இந்த பாருங்க, உங்கள் மேலே ரொம்ப பாசம், அம்மா மேலே ரொம்ப பாசம்.
லோ
ரிஷபராசிக்காரர்கள் அம்மானாலே கண்ணில் தண்ணி வரும்னு அடிக்கடி சொல்லுவேன்.
ஆமாங்க ஆமாங்க.
சூரிய சந்திரர்கள் குருவின் இணைவோடு இருந்தாலே குழந்தைகள் தாயை தந்தையை பிரிவதற்கு யோசிப்பார்கள்.
சரி சரிங்க சரிங்க
குழந்தை வந்து ராகுதசை நடக்கிறதுனால ராகுதசை 12ல் இருந்தால் 12 கெடுப்பார். வெளிநாடு போக விடாமல் சுற்றி சுற்றி கோயம்புத்தூர், சேலம், ஈரோடுக்குள்ளே இருக்க வைப்பார்.
சரி. அப்படிங்களா? சரிங்க சரிங்க.
ஆமாம், சரியா. இப்போ வந்து என்ன அமைப்புகள்? புதன் அந்தரம் வந்து 6/2025, கேது அந்தரம் 4/2012 அதிபதி. ஆமாம், ஜூன் மாதத்திற்கு பிறகு எந்த நேரத்துலையும் கல்யாணம் ஆகுங்க.
சரிங்க சரிங்க.
12ஆம் அதிபதி 8வது வீட்டில் இருக்கிறாரு, அருமையான அமைப்பில் இருக்கிறாரு. ஜூன் மாதத்திற்கு பிறகு எந்த நேரத்துலையும் கல்யாணம் ஆகும்.
ஆ ஆ
அடுத்த வருஷம் கடைசியில் அந்த பொண்ணு கல்யாணம் ஆகிடும். சரிங்களா?
ராகுதசை நல்லா இருக்குங்க சார்.
ராகுதசை உண்மையிலே நல்லா தாங்க இருக்குது. அவருக்கு வந்து செவ்வாய் சனியுடைய தொடர்புகள் எதுவுமே இல்லை.
நல்லா இருக்கு.
யோகர்களும் யோக அமைப்புகளும் குருவும் யாருமே அவரை தொடர்பு கொள்ளலை.
சரிங்க சரி.
இயல்பாக புதனை மாதிரி வேலை செய்வார்.
சரிங்க சரிங்க சரி.
மிதுனத்தில் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிற ராகு கெடுபலன்களை செய்ய மாட்டாருங்க.
செய்ய மாட்டாருங்க. சரி சரிங்க சரிங்க
ஆனால் தூர மாப்பிள்ளை கிடையாதுங்க, தூரத்து மாப்பிள்ளை கிடையாது.
சரி. உள்ளூரில் தான் இருக்குங்க.
மிஞ்சி போனால் சேலம் மாவட்டம் அந்த கொங்கு வட்டாரத்துக்குள்ளேயே தான் கொடுப்பீங்க.
சரிங்க சரிங்க
கொங்கு வட்டாரத்துக்குள்ளேயே தான் ஒரு 100-150 கிலோமீட்டருக்குள்ளே தான் பாப்பா போவா. தூர இடங்களுக்கு போக மாட்டா.
சரிங்க சரி
ஆனால் இந்த குழந்தை அருமையாக இருக்கும். ராகுதசையை விட குருதசையும் சனி தசையும் மிக பிரமாதமாக இருக்கும். அதனால் நல்ல குழந்தைங்க.
சரிங்க.
லக்னாதிபதி உச்சமாகி ஒழுக்கமான, எதையும் சரியாக சிந்திக்கக்கூடிய அருமையான யோக குழந்தை.
ஆமாங்க. சரிங்க சரிங்க
அதனால் இந்த குழந்தை நல்லா இருக்குங்க, ஒன்றும் இதே இல்லை.
சரி.
நீங்களும் கொஞ்சம் சவுண்டான ஆள் தான்.
ரொம்ப
இந்த குழந்தைக்கு என்ன திருமணத்திற்கு செய்யணுமோ அதை 2 மடங்காக செய்யக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கும்.
சரி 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 சரி.
சரிங்களா? சரி, வேறு எதாவது கேட்கணுங்களா?
அது இந்த லோக்கலில் தான் மாப்பிள்ளை அமைங்க.
நான் சொன்ன மாதிரி அந்த 4-5 எந்த ஊரில் பிறந்தா குழந்தை?
கோயம்புத்தூரில்.
கோயம்புத்தூர்னா சேலம், ஈரோடு இந்த ரேஞ்சுக்குள்ளே தாங்க அமையும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
வெளிநாடு வெளிமாநிலத்திற்கு நான் இன்னும் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
நல்லா இருக்குங்களா சார் சாமி குழந்தைங்க?
உங்கள் பொண்ணுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, வாய்ப்பே கிடையாது.
சரிங்க சரிங்க சரிங்க. வாய்ப்பு இல்லைங்க. சரிங்க சரிங்க
அம்மாவையும் அப்பாவையும், குறிப்பாக அம்மாவை விட்டு ரொம்ப போகாமல் ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரத்தில் அம்மாவை பார்க்குற மாதிரி இடத்துக்கு தான் போகணும்னு அவ விரும்புவாள்.
சரி சரிங்க சரிங்க சரி சரி.
சரிங்களா?
திருமண வாழ்க்கை நல்லா இருக்குங்க.
சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். சுக்கிரன் உச்சமாகி 7ஆம் இடத்தை குருபார்த்து 7ஆம் அதிபதி சுபத்துவமாகி, 7ஆம் அதிபதி சுபத்துவமாகி உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் இருக்க, காரகனாகிய சுக்கிரன் உச்சமாக இருக்க, 7ஆம் வீட்டை குருபார்க்க, இவ்வளோ இருக்கும்போது அருமையான இடத்துல கட்டி கொடுப்பீங்க.
சரிங்க சரிங்க. அப்படிங்களா? சரிங்க சரிங்க.
மன வாழ்க்கை குழந்தைக்கு நல்லா இருக்கும். நல்லா இருக்கிறத நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். எதையாவது புதுசாக கண்டுபிடிச்சி அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னா சொல்ல முடியும்.
ஆமாங்க.
உள்ளதை தான் சொல்ல முடியும்.
ஆ இல்லை இல்லைங்க.
ஏழாம் அதிபதி சுபத்துவமாக குருவோடு இருக்கிறாரு, வளர்பிறை சந்திரனோடு இருக்கிறாரு, அதீத சுபத்துவத்தோடு இருக்கக்கூடிய பாவராக இருக்கிறாரு.
சரி சரி
7ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு, 7ஆம் இடத்துல தனாதிபதி இருக்கிறாரு, 7வது காரகனாகிய சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார்.
சரிங்க. ஆ சரிங்க
போகக்கூடிய இடம் டாப்பாக இருக்கும்.
சரி.
உங்களை விட உங்கள் சம்பந்தி வெயிட்டானவர்,
சாப்பாடு. சரிங்க சரிங்க சரிங்க. அப்போ
உங்களை விட உங்கள் சம்பந்தி, அதாவது பெரிய இடத்துல கொடுப்பீங்க.
சரிங்க சரிங்க.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
ரொம்ப நாங்கள்.
அழைத்ததற்கு நன்றி.